சொல்ற, உங்க பயத்தை நீக்கி இருக்கிறார், உங்க வெட்கத்தை மாத்தி இருக்கிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி. ஆமா, இப்ப சொல்ற தூசியை உதறி விட்டு எழுந்துடுறார். ஒருவேளை உங்க மேல தூசி பட்டிருந்தா, அதை தான் உன்னை அழுத்தி கொண்டிருக்கிற பாரமா இருந்தா எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு இயேசுவுக்காக எழும்பும்படி, ஒரு தைரியசாலியா சிங்கமாய் மாற்றும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் மாற போறீங்க? ஆமா, சிங்கமா நீங்க மாறுங்க. எல்லாம் உங்களை கண்டு நடுங்கும்படியாய் கர்த்தர் செய்ய போறார். ஜெப ஆவி உனக்குள்ளே இறங்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். இந்த நாளில் உணவு கொடுத்த அருமையான ஜோஷுவா குடும்பத்தாருக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அதே போல இந்த ராஜன் பாஸ்டர் குடும்பத்தாருக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த வியாதியர்களை கர்த்தர் சுகமாக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தீபா சிஸ்டர் ஜெபம் பண்ண முடிச்சிடுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்நியோன்ய ஐக்கியமும் சிநேகம் சமாதானம் இருக்கிற நம்மோடு சகல பரிசுத்தவான்களையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், போகும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், இப்போதும் எப்போதும் எந்நாளும் காத்திடுவார், இப்போதும் எந்நாளும் காத்திடுவார். இறுதி வரை என் வாழ்வில் ஏசப்பா உமக்குத்தானே, இறுதி வரை ஏசப்பா உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ. இந்த மாதத்துல நீங்க தேடும்போது அநேக நன்மைகளை செய்ய போறார். பட்டு போன உங்க வாழ்க்கையை கர்த்தர் துளிர்க்க செய்ய போறார். ஒரு தைரியத்தின் ஆவி உங்களுக்குள்ள கர்த்தர் தருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.